வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிட இயக்கம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ்நாடு வாழ்கவே.
தாங்கள் சேமித்து வைத்திருக்கின்ற உண்டியல் காசை உங்களுக்கு நாங்கள் தர விரும்புகிறோம் என்று 15 நாட்களுக்கு முன்பாக என்னை சென்னையில் சந்தித்து ஆளுக்கு 15,000 ரூபாய் என்ற விதத்தில் 30,000 ரூபாயை என் கையில் ஒப்படைத்த அந்த இரண்டு தங்கைகளுடைய நன்றிக்கு நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். இதோடு என்னுடைய கதை முடிந்தது என்று நீங்களும் உங்களை சார்ந்த சிலரும் நினைத்திருக்கலாம். எங்களுடைய பொது வாழ்க்கையை இங்க இருக்கின்ற அனைத்து தலைவருடைய பொது வாழ்க்கையை முடிப்பதற்கு எவராலும் முடியாது.
அண்ணன் mallai sathya அவர்கள் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் வைகோ அவர்களினுடைய திராவிட ரத்னா விருதினை இந்த மேடையிலே பெற்றுக் கொள்கிறார்கள். அண்ணாவினுடைய பிறந்த நாளில் இதோ எங்களுடைய வண்ணமணி கொடியை திராவிட இயக்கத்தினுடைய தொழிற்சங்க சாசனம் நம்முடைய வழிகாட்டி ஐயா திருப்புரார் அவர்கள் நம்முடைய கொடியினை அறிமுகப்படுத்துகிறார். வெல்லட்டும் வெல்லட்டும், திராவிட இயக்கம் வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், சமூக நீதி ஓங்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ்நாடு வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ்நாடு வாழ்கவே. வாகனங்களுக்கான கொடியினை இந்த மேடையிலே அறிமுகம் செய்கிறார். அண்ணன் mallai sathya அவர்கள் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் வைகோ அவர்களினுடைய திராவிட ரத்னா விருதினை இந்த மேடையிலே பெற்றுக் கொள்கிறார்கள். ஊடக நண்பர்களே, நன்றாக பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறோம், நேரத்தையும் நாளையும் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ குறிப்பாரேயானால் அண்ணன் மல்லை சத்யாவிடத்திலே இருக்கக்கூடிய திராவிட ரத்னா விருதினை அவரிடத்திலே நேரடியாக ஒப்படைப்பதற்கு அண்ணன் mallai sathya அவர்கள் சித்தமாக இருக்கிறார். ஊடகங்களிலே நன்றாக செய்தியை வெளியிடுங்கள். எப்போது என்று அவர் சொல்லட்டும், அண்ணன் mallai sathya இந்த விருதினை ஒப்படைத்து விடுவார்.
காலையில் யாரும் எதிர்பாராத விதத்தில், எழுச்சி பண்பாடுகின்ற விதத்தில், மழலைகளாக இருந்தாலும் நாங்கள் அரசியல் அறிந்தவர்கள் புரிந்தவர்கள் என்ற விதத்தில் நான் கலங்கியிருந்த அந்த காலகட்டத்தில் என்னை வீட்டில் வந்து என்னை தேற்றிய அந்த மழலை செல்வங்கள், நான் கலங்கிய நேரத்தில் கையறு நிலையில் கைகாசு இல்லாத அந்த சூழலை தம்பி மாஸ்டர் ஜனார்தன் அவர்களும் அவருடைய கைத்தலம் வெட்டிய சகோதரி வானஸ்ரீ அவர்களும் வீட்டில் பேசுகின்ற போது, படித்துக் கொண்டிருந்த போது அதை கேட்ட தங்கை செந்தமிழ் இனியா அவர்களும் தமிழ் ஓவியா அவர்களும் தாங்கள் சேமித்து வைத்திருக்கின்ற உண்டியல் காசை உங்களுக்கு நாங்கள் தர விரும்புகிறோம் என்று 15 நாட்களுக்கு முன்பாக என்னை சென்னையில் சந்தித்து ஆளுக்கு 15,000 ரூபாய் என்ற விதத்தில் 30,000 ரூபாயை என் கையில் ஒப்படைத்த அந்த இரண்டு தங்கைகளுடைய நன்றிக்கு நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். அவர்கள் கொடுத்த அந்த பணத்தில் தான் இங்கே வழங்கப்பட்ட அண்ணாவுடைய சிலையும் திராவிட ரத்னாவுடைய விருதுக்கான அந்த பங்களிப்பை அதில் சேர்த்திருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்வதற்கான காரணம், வாழையடி வாழையாக வந்திருக்கின்ற திராவிட இயக்கத்தில் நீங்கள் திராவிட இயக்கத்தை அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு செல்கின்ற ஒரு நம்பிக்கை கீற்றாக நான் உங்களை பார்க்கின்றேன். அந்த விதத்தில் அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். காலையிலிருந்து பல்வேறு தளங்களில் காலை அண்ணாவுடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு திராவிட இயக்கத்துடைய உணர்வுகளை இதயத்தில் தாங்கி அங்கிருந்து அண்ணா எழுத்தாளராக சில மாதங்கள் பணியாற்றிய மாநகராட்சியுடைய பக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் ஊர்வலமாக புறப்பட வேண்டும் என்று சொல்லி கையில் தீபத்தை ஏந்தி சுடரை ஏந்தி தம்பி இளவேனில் அவர்களும் தம்பி ஜனார்தன் அவர்களும் முன்வரிசையில் பட்டாள நடைநடைந்து கருஞ்சட்டையை முன்னகர்த்தி செல்லுகின்ற விதத்தில் அவர்களுக்கு பின்னாக இந்து மதத்தை சார்ந்த வடவாதி ஆதீனத்துடைய தலைமையில் இந்து மத சாமியார்களும், அண்ணன் வீரமணி தலைமையில் பௌத்தர்களும், தம்பி சுல்தான் தலைமையில் இஸ்லாமியர்களும், தம்பி பீட்டர் தலைமையில் கிறிஸ்தவர்களும் அணிவகுத்து ஊர்வலம் வருகின்ற வேளையில் தாய்மார்களும் நாங்களும் பங்கேற்கிறோம் என்று ஒரு எழுச்சி கோலமாக இந்த அரங்கத்தில் காலை 9 மணிக்கு நாம் துவங்கிய பயணம் இதோ 10 கடந்து 12 மணி நேரங்களுக்கு பின்னாலும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் திராவிட இயக்கத்துடைய அடித்த பரிணாமத்தை முன்னகர்த்துகின்ற கொள்கை வீரர்கள் என்பதை இங்கே நாம் பறைசாட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த அரங்கம் என்பது நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் கணேசமூர்த்தியுடைய பெயரால் அமைக்கப்பட்ட அரங்கம். இந்த அரங்கம் அவரின் பெயரால் அமைந்திருக்கிறது. இந்த மேடை என் இனிய நண்பர் முராத் புகாரினுடைய பெயரில் அமைந்திருக்கின்ற மேடையில் நான் உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆக கொள்கைகளை லட்சியங்களை இதயத்தை தாங்குவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் காலையில் நம்முடைய படை, நம்முடைய அந்த அணிவகுப்பை பார்க்கின்ற போது ஒரு நிகழ்வுதான் என் கண் முன்னால் நின்றது. சிவகாமி சபதத்தை எழுதுவதற்காக கல்கியின் ஆசிரியர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாமல்லபுரம் வந்த போது அவர் ஒரு பௌர்ணமி இரவில் அந்த காட்சியை விவரிக்கிறார். நான் முதன் முதலாக கடல் மல்லைக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து அமர்ந்தவுடன் பல்வேறு நினைவுகள் என்னுடைய இதயத்தில் கோலமிடுகிறது. என் கண் முன்னால் மாமல்லனும் மகேந்திரவர்ம பல்லவனும் நரசிம்மனும் சேனாதிபதி பரஞ்சோதியும் சிவகாமியும் ஐனரும் என் கண் முன்னால் வந்து செல்லுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு இதை நான் எப்படி உள்வாங்கிறேன் என்று சொன்னால், சோமசுந்தர பாரதியுடைய அந்த கவிதை வரிகளை மேற்கோள் காட்டுகின்றார். விதியின் எழுத்தை கிழிச்சாச்சி, முன்பு விட்டகுறை வந்து தொட்டாச்சி என்பதை போன்று, முன்பு விட்டகுறையை தொட்டதை போன்று இங்கே நாம் காஞ்சியில் வருகின்ற போது காஞ்சியில் சாளுக்கியர்களை வீழ்த்திவிட்டு மகேந்திரவர்ம பல்லவனுடைய மகன் நரசிம்மனும் சேனாதி பரஞ்சோதியும் இந்த நகரத்திற்கு வருகின்ற போது தாய்மார்களும் ஊர் பெருமக்களும் அவர்களை கூடி நின்று மலர் தூவி வரவேற்றதை போன்று, வாழ்த்து கூறியதை போன்று நாம் இந்த ராஜபாட்டையில் வருகின்ற போது அந்த காட்சி என் மனக்கண்ணால் வந்து மறைந்தது. அண்ணா பிறந்த நாளில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய திராவிட இயக்கத்தில் நாம் இணைத்துக் கொண்டவர்களாக இருந்தோம். தலைவர் வைகோ அவர்கள் என்னை ஆளாக்கிய அந்த தலைவர் 32 ஆண்டு கால இடமிகுந்த லட்சிய பயணத்தில் எனக்கான முகவரியை தந்தவரை நான் மறக்கவில்லை. எனவேதான் திராவிட ரத்னா என்ற விருதுக்குரியவராக தேர்வு செய்வதில் நிச்சயம் தலைவர் வைகோவுடைய பெயர் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அந்த தலைவருடைய விருதை அவர் வராத காரணத்தினால் நானே பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், தலைவர் வைகோ அவர்களே, உங்களை நாங்கள் மறக்கவில்லை என்பதை தான் இங்கே நான் பதிவு செய்ய வேண்டிய கடமையில் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு இனமான உணவை ஊட்டினீர்கள். நீங்கள் எங்களுக்கு திராவிட இயக்கத்துடைய சிந்தனத்தங்களை ஊட்டினீர்கள். நீங்கள் போராட்ட உணர்வை எங்கள் இதயத்தில் ஆழமாக பதித்தீர்கள். ஆனால் அந்த ஒற்றை சொல், அந்த ஒற்றை சொல் தான் என்னை தூக்கி வீதியில் வீசினீர்கள். உங்கள் மகனுக்காக அந்த கொடும்பழியை என் மீது நீங்கள் சுமத்தினீர்கள். என் மீது சுமத்திய காரணத்தினால் நான் முடங்கி போய் விடுவேன், இதோடு என்னுடைய கதை முடிந்தது என்று நீங்களும் உங்களை சார்ந்த சிலரும் நினைத்திருக்கலாம். எங்களுடைய பொது வாழ்க்கையை, இங்க இருக்கின்ற அனைத்து தலைவருடைய பொது வாழ்க்கையை முடிப்பதற்கு எவராலும் முடியாது. அது நாங்களாக முடிவெடுத்தால்தான் எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் முடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் 91 வயதை கடந்த ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இந்த பயணத்தை தொடர வேண்டும் என்பதற்காக, எங்களை வாழ்த்துவதற்காக நெடுந்தொலைவு பயணம் செய்து இங்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரே ஒரு காட்சி என் கண் முன்னால் வந்து மறைகிறது. இந்த ஊருக்கு பல சிறப்புகளை அந்த நாஞ்சில் நாவுக்கரசர், அந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னார். இந்த ஊருக்கான சிறப்புகள் இது விஷ்ணு காஞ்சி என்றும் சிவகாஞ்சி என்றும் புத்த காஞ்சி என்றும் சமண காஞ்சி என்றும் வர்ணிக்கப்பட்ட காலங்கள் உண்டு. பல்வேறு மதங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறது. இந்த மண்ணில் எத்தனை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் அண்ணன் அவர்கள் விவரித்து காட்டினார். சைவ மதத்தை சார்ந்த ஆதிசங்கரரும் இங்கேதான் இருந்தார். வைணவத்திற்கு ஸ்ரீபாஷ்யம் எழுத வைணவ பெரியார் ராமானுஜரும் இந்த மண்ணில் தான் உலர்வினார். இந்த மண்ணில் தான் எங்கள் அண்ணாவும் பிறந்தார் என்பது எங்களுக்கான சிறப்புகளில் ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். அதையும் கடந்து இந்த மண்ணில் தான் திவான் பகதூர் தலைவர் ரெட்டமலை சீனிவாசனும் இந்த மாவட்டத்தில் தான் பிறந்தார் என்பது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் இந்த மாவட்டத்தில் இந்த நகரத்தில் இருக்கின்ற ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தில் சொன்ன வண்ணம் கேட்ட பெருமாள் என்று ஒரு பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாளுக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், அவன் தமிழ் மீது கொண்ட காதலின் காரணமாக ஒரு மன்னன், பல்லவ மன்னனுடைய வீட்டு பெண் அழகாக இருப்பதற்கான காரணம் கணிகண்ணன் என்கின்ற ஒரு நாவுக்கரசர் பாடி அந்த பெண்ணுக்கு ஒரு இளமையை பெற்றுத் தருகிறார். அதே வர்ணனையை தனக்கும் தர வேண்டும், நானும் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று மன்னன் கேட்டபோது, இல்லை, நான் ஆண்டவனை ஆராதித்த வாயால் உன்னை ஆராதிக்க மாட்டேன் என்று சொன்ன போது, நான் இந்த நாட்டுக்கு மன்னன், எனக்கு நீங்கள் பாட முடியாது என்று சொன்னால் நீங்கள் இந்த மண்ணில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள், வெளியேறுங்கள் என்று சொன்ன போது தன்னுடைய குருநாதனாக இருக்கின்ற திருமழிசை ஆழ்வாரிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தை சொல்லி விடைபெறப் போகிறார். விருப்பத்தை சொன்ன போது, நீ இல்லாத இடத்தில் நான் ஏன் இங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி கணிகண்ணன் பின்னால் திருமழிசை ஆழ்வாரம் போவதற்கு முன்பாக பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த சொன்ன வண்ணம் கேட்ட பெருமாளுடைய ஆலயத்துக்கு செல்லுகிறார். சென்று அங்கே ஒரு பாடலை பாடுகின்றார். கணிகண்ணன் போகின்றான், கர்மாப்பூ கட்சி மணிவண்ணா, நீ இங்கு இருக்க வேண்டாம், துணிவுதையா சொன்ன புலவன் நான் சொல்கின்றேன், உன் பண்ணாக பாயை சுருட்டிக்கொள் என்று சொன்ன போது பெருமாள் தன்னுடைய 5 தலை கொண்ட பாம்பை சுருட்டி கொண்டு கணிகண்ணனுடன் அவன் சென்று ஓரிரவில் ஒரு ஆற்றங்கரையில் அருகாமையில் தங்கினால் அந்த இடத்தின் பெயர் இப்பொழுது ஓரிக்கை என்ற ஒரு கோயில் அமைந்திருக்கிறார். காலையில் பார்க்கிறார்கள் மக்கள், ஆண்டவன் இல்லாத தரிசனம், ஆண்டவன் இல்லாத ஆலயம் வெற்றிடமாக இருக்கிறது. அதற்கு பின்பாக தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் கணிகண்ணனிடம் போய் வேண்டி கணிகண்ணனும் நம்பியும் அந்த ஆழ்வாரும் வந்து வருகின்ற போது மீண்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அங்கே செல்லுகின்ற காரணத்தினால் நீயும் வர வேண்டும் என்று அழைத்ததை போன்று மல்லை சத்யாவுக்கு மறுமலை திமுகவில் இடமில்லை என்று சொன்னால் நாங்களும் இருக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த ஆண்டவன் எப்படி புறப்பட்டு சென்றானோ அதை போன்று நீங்களும் ஒரு சாதாரண எனக்காக நீங்கள் உங்களுடைய பதவிகளை துறந்துவிட்டு என் பின்னால் வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றேன். அன்பிற்கினிய தோழர்களே, இங்கே காலையில் மாஸ்டர் கராத்தே பழனிசாமி அவர்கள் சொன்னார், ஆனால் அழகுசுந்தரம் அவர்கள் கோடிட்டு காட்டினார், தொண்டனுக்கு தொண்டூழியம் செய்கின்றவன் மல்லை சத்யா என்று தலைவர் வைகோ பேசினார் என்பதை எடுத்து சொன்னார்கள். மாஸ்டர் கராத்தே பழனிசாமி அவர்கள் இந்த மண்டலத்துடைய சேனாதிபதி பரஞ்சோதியை பற்றி கோடிட்டு காட்டினார். அண்ணா பிடிசாமல் என்கின்ற ஒரு புத்தகத்தில் அது குறித்து அழகாக எழுதியிருக்கிறார். பிடிசாமலை பேசிவிட்டு ஒப்புகின்ற போது சிவகாமி சபதத்தை நாம் படித்தால் ஒரு செய்தி தெரியும். சிவகாமியின் சபதத்தை அதை கடைசியாக வருகின்ற போது இங்கே நம்முடைய தோழர்கள் பேசினார். தங்கை இளந்தளிரிலிருந்து ஐயா அப்துல் காதர் வரையிலும் சில வார்த்தையை நீங்கள் சொன்னீர்கள். நீங்கள் தலைவனாக உருவெடுத்திருக்கின்றீர்கள், தலைவனாக நீங்கள் பரிணமித்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். நான் அதில் உடன்படவில்லை. நான் ஒரு தொண்டராகவே இருக்க விரும்புகிறேன் என்பதை பதிவு செய்வதற்கான ஒரு சாட்சி அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அது என்னவென்றால், யாராலும் வெல்ல முடியாத ஹர்ஷவர்தனனை நர்மதை ஆட்டங்கரையில் தன் வாழ்வீச்சில் வென்ற சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி இந்த காஞ்சியை முற்றுகையிட்டு ஏறக்குறைய 9 மாதங்கள் முற்றுகையிடுகிறான். முற்றுகையை விளக்க முடியவில்லை. இறுதியாக அவன் செல்கின்ற போது ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொண்டு அவன் மீண்டும் சாளுக்கிய தேசத்துக்கு போகின்ற போது காஞ்சியை தீக்கிரையாக்கி விட்டு செல்கிறான். அவன் வருகின்ற போது 1,00,000 படை வீரர்கள் உள்ளே இருக்கிறார்கள். மகேந்திரவர்மன் உலகத்தின் ஆக சிறந்த போர் வியூகங்களில் சிறந்தவன் என்பது வரலாறு. அந்த மகேந்திரவர்மன் தன்னுடைய படைப்பரிவாரங்களை எல்லாம் உள்ளே வைத்து விடுகிறார். கோட்டைக்கு உள்ளே இருக்கிறார். நரசிம்ம பல்வனும் பரஞ்சோதியும் ஆதங்கப்படுகிறார். பரஞ்சோதி மாமல்லபுரத்திலிருந்து காஞ்சிக்கு வருகிறார். காஞ்சிக்கு வருகின்ற போது ஒரு மதம் கொண்ட யானை வீதியில் ஓடுகிறது. அந்த மதம் கொண்ட யானையுடைய மத்தளத்தில் தன் கையில் இருந்த அம்பை எழுதி அந்த யானையுடைய மதத்தை குலைத்தான் என்பது செய்தி. இதை கேட்ட மகேந்திரவர்ம பல்லவன் எல்லோரும் ஓடி வழிகின்ற போது ஒரே இளைஞன் தன் கையில் இருந்த அம்பால் அந்த யானையுடைய மத்தளத்தை பிளந்து அந்த மதத்தை குலைத்தான் என்று சொன்னால் அவன் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது, ஒரு மிகப்பெரிய வல்லவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவனை தேடி கண்டுபிடித்து தன் மகன் நரசிம்மவர்மனுக்கு பக்கத்துணையாக வைத்தான் என்பது வரலாறு. அதே போன்றுதான் நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் வைகோ அவர்களுக்கு நாங்கள் துணையாக வந்தவர்கள். அவர் நீதி கேட்டு வீதிக்கு வருகின்ற போது அவருக்கு நாங்கள் அரணாக இருக்க வேண்டும் என்று அண்ணன் மதுராந்தகத்தார் அவர்கள் என்னை அழைத்து வந்து அப்பொழுது அண்ணன் கலைப்புலி தானவருடைய இல்லத்தில் கற்பகம் அவர்களில் என்னை அறிமுகப்படுத்துகின்ற போது அண்ணன் சம்பத் அவர்களும் அண்ணன் நெல்கணேசன் போன்றவர்களும் அப்பொழுது இருந்தார்கள். அப்பொழுது என்னை இழந்தவன் தலைவர் வைகோ என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். இப்பொழுது ஒரு அரண் இருக்கிறது, ஒரு வீரன் கிடைத்திருக்கிறான், இந்த படை பரிவாரத்திற்கு ஒரு தக்க தளபதி கிடைத்திருக்கிறார் என்று மகேந்திரவர்மன் மகிழ்ந்து அவனை தன்னுடைய படை தளபதியாக பயிற்சி கொடுப்பதற்கு வைக்கிறான். மந்திராலோசனைகளை சொல்லிக் கொடுக்கின்றான். இந்த காலகட்டத்தில் மகேந்திரவர்மனுடைய உயிர் பிரிகிறது. 9 ஆண்டுகள் கழிக்கிறார்கள். 9 ஆண்டுகள் கடுந்தவம் இருக்கிறார்கள். சாளுக்கியத்தை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற வரலாற்று உணர்வோடு அந்த வஞ்சிரத்தை இதயத்தில் தாங்கி 9 ஆண்டுகள் கழித்து படைப்பரிவாரங்களோடு சென்று சாளுக்கிய மன்னனை வீழ்த்தி சாளுக்கிய மன்னனை கைது செய்து சாளுக்கிய வெற்றிக்கின் அடையாளமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்ற விக்னேஸ்வரன் என்ற வாதாபி கணபதியை வெற்றியாக பெற்றார் என்பது வரலாறு. அந்த வெற்றிக்கான பரிசை பரஞ்சோதி பெறுகின்ற போது மறுநாள் காலையில் ஜெயஸ்கம்பத்தை ஏற்ற வேண்டும். நன்றி உணர்வோடு நரசிம்மன் சொல்லுகிறான், இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவன் நம்முடைய சேனாதிபதி பரஞ்சோதி. எனவே பரஞ்சோதிக்கு அந்த வாய்ப்பை தர வேண்டும் என்று அந்த வாய்ப்பை ஜெயஸ்தம்பத்தில் கொடியேற்ற வைக்கிறார். கொடியேற்றி விட்டு வருகின்ற போது காட்சிகள் மாறுகிறது. நரசிம்மவர்ம பல்லவனா அல்லது சேனாதி பரஞ்சோதியா என்று சொன்னால் இருவருக்கும் சம அளவில் வரவேற்பு வருகிறது, இருவருக்கும் சம அளவில் புகழ் கிடைக்கிறது. இந்த புகழை ஏற்றுக்கொள்ள முடியாத சிலர் அரசியல் வியூகங்களை வகுக்கிறார்கள். மறுமலர்ச்சி திமுகவில், மறுமலர்ச்சி திமுக அல்ல, தற்போது மகன் திமுகவில் இருக்கின்ற சில சித்திரகுப்தர்களும் நாரதர்களும் சகுனிகளும் கூலிகளும் சேர்ந்து ஒரு ஆலோசனையை மேற்கொண்டு என்னை அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவருடைய வாகனத்தில் நான் இல்லாத போது அவர் வாகனத்தில் நான் பயணம் செய்து வந்தேன் என்று எப்படி ஒரு புழுகு மூட்டையை பொய் மூட்டையை இன்றைக்கு அங்கே அமர்ந்திருக்கின்ற சிலர் சொன்னார்களோ, அதே போன்று முத்துரத்னம் சென்ற போது நான் லண்டனில் இருந்து வருகிறேன், பொதுக்குழு முடித்துவிட்டு நான் வீட்டுக்கு வருகின்ற மறுநாள் அவர் அறிவாலயம் செல்கிறார். அவர் திமுகவை சேர்ந்தவர். 2021 6 பேருக்கு திமுக அடையாள அட்டையை பெற்றுத் தந்த தலைவர் வைகோவர். 4 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவை சார்ந்தவர்கள். ஒருவர் சகோதரர் முத்துரத்னம் தன்னுடைய அட்டையை புதுப்பிக்கவில்லை, நான் புதுப்பித்துக் கொண்டேன். எனவேதான் எனக்கு விளக்கம் கேட்டு வந்திருக்கிற கடிதத்தில் 2023 என்று என்னுடைய உறுப்பினர் காலத்துடைய 2 ஆண்டுகள் தான் என்னுடைய வாழ்க்கை என்பதை மதிமுகவில் அதில் எழுதப்பட்டிருக்கும். இப்படி வருகின்ற போது இந்த ஆலோசனையை போன்று அதே ஆலோசனையை அப்பொழுதும் நரசிம்மவர்மனுக்கு சொல்லுகிறார்கள். புகழ் அவனுக்கு கிடைக்கிறது, இளவரசனுக்கு கிடைக்காமல் இருக்கிறது, மன்னராக பட்டம் சூட்டப்பட்ட நரசிம்மவர்மனுக்கு இல்லையே என்று சொல்லி ஒரு மதத்தை காரணமாக வைத்து, அவன் சைவ மதத்தை சார்ந்தவன், அவன் சிவனை வணங்குவன், சிவனை வணங்குகின்ற காரணத்தினால் அவனுடைய புகழ்கள் சென்று கொண்டிருக்கிறது. நீ சமண மதத்தினராக வைணவனாக இருக்கின்ற காரணத்தினால் உன்னுடைய புகழ் மங்குகிறது என்று சொல்லி சதியாலோசனை செய்து பரஞ்சோதியை வெளியே அனுப்புவார்கள். 2 யானை, 12 குதிரைகள், 100 சிப்பாய்களோடு அவன் வேண்டிய அந்த விநாயகனோடு அவன் வீதிக்கு அனுப்பப்படுவான். அவன் வருகின்ற போது அவன் தஞ்சாவூர் நாகப்பட்டினத்தில் சிறுகாட்டான்குடியில் அந்த சிலையை வைத்துவிட்டு அங்கே ஒரு சைவத்துறையாக மாறி போனான் பரஞ்சோதி சேனாதிபதி. அந்த சேனாதிபதி பரஞ்சோதி சிறுதொண்டனாக மாறி போனான் என்பது வரலாற்றின் பக்கங்களில் 64 நாயன்மார்களில் அவனும் ஒருவன் என்பதை போன்று நான் இந்த நாம் உருவாக்க போகின்ற அமைப்போ அது இயக்கமோ கட்சியோ எனக்கு தெரியாது. 15 பேர் கொண்ட குழு அது முடிவெடுக்கும். அதில் நான் சிறு தொண்டனாகவே பணியாற்றுவேன் என்பதை இங்கே நான் அடக்கத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அரசியல் இதற்கு மேல் சொல்ல வேண்டிய பெரிய விஷயங்கள் எதுவுமே இல்லை.
ஏனென்று சொன்னால் காலையிலிருந்து அற்புதமான உரைவீச்சுகளை தந்திருக்கின்றீர்கள். இங்கே ஒரு சமத்துவம், சகோதரத்துவம் இங்கே நிரம்பி இருக்கும். நம்முடைய தோழர்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக, ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இன்று முதல் நீங்கள் கரம் பற்றி வீதிக்கு வர வேண்டும். நம்முடைய தோழர்கள் பலரும் இன்றைக்கு நம்மை நோக்கி வருவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார். இல்லை என்று சொன்னால் 32 ஆண்டு கால ஒரு அரசியல் இயக்கத்தின் வரலாறு வெறும் 2.5 மணி நேரத்தில் வீரர்களின் கோட்டமான திருச்சியில் முடிந்து விட்டது. இதோ 13 மணிகளை கடந்து இன்றைக்கும் நாம் காஞ்சியில் நிற்கிறோம் என்று சொன்னால் நாம் கொள்கை வீரர்கள் என்பதை நாடு புரிந்திருக்கிறது, நம்மை அங்கீகரிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே அந்த பயணத்தில் உறுதியாக நாம் செல்வோம், அந்த பயணத்தில் அடர்த்தியாக நாம் செல்வோம். இன்னும் பலரும் நம்மை நோக்கி வருவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார். பலரும் இன்னைக்கு வருகின்ற சூழலில் பல பேருக்கு தன்னுடைய கண்களால், தன்னுடைய கண்ணீரால் தலைவர் வைகோ அவர்கள் அவருடைய கரங்களை பற்றி அபிஷேகம் பண்ணி, ஒரு நாளும் நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் போங்கள், ஆனால் மருது கூட சொன்னாங்க, நீ பாஜக கூட போ, எதிர்கருத்தியல் அங்க கூட போ, ஆனால் காஞ்சிபுரம் மட்டும் போகாதீர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு பரிதாபத்திற்குரிய முறையில் மகன் திமுகவுடைய நிலைமை மாறி இருக்கிறது என்று சொன்னால், நான் 2 நாட்களுக்கு முன்பாக என்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தேன். எப்படி கிறிஸ்தவர்களுக்கு பெத்தலேகமும் வாடிகனும் புனித ஸ்தலமோ, இஸ்லாமியர்களுக்கு எப்படி மெக்கா மதீனா புனித ஸ்தலமோ, திராவிடர்களான நமக்கு அதே போன்று இந்துக்களுக்கு காசி ராமேஸ்வரம் எப்படி புனிதமான ஸ்தலமோ, அதை போன்று திராவிட இயக்க தீரர்களுக்கு ஈரோடும் காஞ்சியும் நாம் உறுதியேற்க வேண்டிய இடம், அங்கே வாருங்கள் என்று நான் சொன்னேன். எனவே அந்த உணர்வோடு நாம் களத்தில் செல்ல இருக்கிறோம். நம்மை அங்கீகரிக்க நாட்டு மக்கள் நிச்சயம் தயாராக இருப்பார்கள். காரணம், நாம் எந்த குற்றமும் செய்யாதவர்களாக இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர் ஒரு குற்றச்சாட்டை செய்கிறார், சொல்லுகிறார் என்று சொன்ன போது பொது சமூகம் அதை எப்படி ஏற்றுக்கொண்டது என்பதற்கு ஒரு விகிதாசாரம் தான் 2 நாட்களுக்கு முன்பாக ஆனந்த விகடன் நடத்திய பொது வாக்கெடுப்பு. அந்த பொது வாக்கெடுப்பில் 71 பேர் என்னை நீக்கியது தவறு என்று தீர்ப்பளித்திருக்கிறார் என்று சொன்னால், தலைவர் வைகோ அவர்கள், நான் அடக்கத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன், நீங்கள் தான் சொல்லுவீர்கள், ஒருவர் அந்த நிலையிலிருந்து தவறிவிட்டால் அந்த பதவியில் நீடிப்பதற்கு தகுதியற்றவர் என்பதை நீங்கள் தான் சொல்லி இருக்கிறீர்கள். 71% நீங்கள் நீக்கியது தவறு என்று பொது சமூகம் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த பொறுப்பில் நீடிப்பதற்கு தகுதி இழந்து விட்டீர்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் இன்னும் அந்த இயக்கத்தில் இணைந்து இன்னும் பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்மீதான எந்த குற்றச்சாட்டையும் நாடு ஏற்கவில்லை. நாட்டு மக்கள் இவர்கள் தூய்மையானவர் என்பதை அடையாளப்படுத்தியிருக்கிறார்.
எனவே அந்த களத்தில் நாம் உறுதியாக நம்முடைய பயணத்தை மேற்கொள்வோம். திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்களை வலிமையாக படை நடத்துகின்ற விதத்தில் பாசறை கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் நமக்கு கட்டாய பிறப்பித்திருக்கிறார். விரைவில் இளைஞர்களை ஒன்று திரட்டி ஊர்தோறும் மாவட்டம் தோறும் நம்முடைய பாசறையை பலப்படுத்துவோம். அதற்கான பலத்தை நாம் அறிவிப்போம். எல்லாம் கேட்டீங்க, கார்ல கொடி கட்டணும், ஜமுனா கொடி கொடு கொடி கொடு கொடி கொடுன்னு கேட்டுட்டே இருந்தது. நாங்க எந்த கொடியை கட்டுவது? கலர் கொடி தான் நம்ம கட்டி இருக்கிறோம். இனி இதோ எங்களுக்கான கொடி, அண்ணா காட்டி அந்த கொடியை நாம் தூக்கி பிடிப்போம். அண்ணா சொன்னார், கருப்பு சிவப்பு வருகின்ற போது எதிர்காலத்தில் கருப்பு மறைந்து சிவப்பு முழுமையாக இருக்க வேண்டும், ஒரு வெளிச்சம் தமிழ்நாட்டுக்கு பாய்ந்திருக்க வேண்டும் என்று அண்ணா கண்ட கனவு நாம் கண்டிருக்கின்ற கனவாக இருக்கிறது. எனவே கருப்பு குறைந்து சிவப்பு பெருகி நட்சத்திரங்கள் ஒளி வீசுகின்ற விதத்தில் நம்முடைய கொடி திசை காட்டுகின்ற தீபமாக நிச்சயம் தமிழக அரசியலில் பரிணமிக்கும். அதற்கு சாட்சிகள் தான் இந்த மேடையில் நம்மை வந்து நமக்கான ஆதரவை தந்திருக்கின்ற பெருமக்கள் என்பதை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். எனவே காலையிலிருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பாதங்களில் வைக்கின்றேன்.